இன்றைய தியானம், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நீதிமொழிகள் பனிரெண்டு ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் இந்த நீதிமொழிகளின் புத்தகத்திலே நீதிமான்களுடைய ஆசீர்வாதங்களை குறித்தும் அதே வேளையிலே துன்மார்க்கருக்கு நடைபெறுகிற காரியங்களை குறித்தும் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள் என்று முன்பகுதியிலே வாசிக்கிறோம். துன்மார்க்கர் அவர்கள் கவிழ்க்கப்படுவார்கள், பிறகு அவர்கள் ஒழிந்து போவார்கள். ஆனா நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நம்முடைய கூடாரம் எல்லாம் நிலை நிற்க வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, என்னுடைய கூடாரம், நம்ம எல்லாருடைய கூடாரமும் நீதிமான்களுடைய கூடாரமாய் இருக்க வேண்டும். அதுவே நம்முடைய வாஞ்சை, அதுவே நம்முடைய தாகம், அதுவே நம்முடைய ஆசையாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினான்கு பதினொன்றிலேயும் நாம் வாசிக்கிறோம், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க துன்மார்க்கர் துன்மார்க்கர், அவங்களுடைய வீடு என்ன ஆகும்? அதே வேளையில நீதிமானுடைய கூடாரம் என்ன ஆகும்? செம்மையானவர்களுடைய கூடாரம் செழிக்கும், நீதிமானுடைய கூடாரம் நிலை நிற்கும், நம்முடைய கூடாரம் செழிக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரே, இந்த துன்மார்க்கருடைய கூடாரம் போல என் கூடாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, யோபுவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரத்திலாம் வாசிங்கன்னு சொன்னால் அந்த துன்மார்க்கருடைய காரியங்களை குறித்து, அந்த கூடாரத்தை குறித்து நம்ம வாசிக்கலாம். அதை வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே, எங்களுடைய கூடாரம் எல்லாம் துன்மார்க்கருடைய கூடாரமாக இருக்கக்கூடாது, மாறாக நீதிமான்களுடைய கூடாரமாய் இருக்க கர்த்தாவே எங்களை எங்கள் கூடாரங்களை நினைத்தருளும். ஆண்டவரே, எங்கள் கூடாரங்கள் எல்லாம் உம்மால் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய கூடாரங்களை நிலைத்து நிற்க செய்வார், கூடாரங்களை செழிக்க செய்வார். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று எழுதி வைத்திருக்கிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். கர்த்தாவே, என் வீட்டை கட்டுகிற ஒரு ஸ்திரீயாக கர்த்தாவே என்னை மாற்றும். என்னை மாத்திரமல்ல, உலகம் முழுவதிலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, ஆண்டவரே, எங்களுடைய மாவட்டங்களிலே, குக்கிராமங்களிலே, கிராமங்களிலே இருக்கிற அனைத்து ஸ்திரீகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்கள் கூடாரங்களை கட்டுகிற ஸ்திரீகளாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் கூடாரங்களை ஆண்டவரே இடித்து போடுகிறதான எல்லா விதமான அசுத்த ஆவியின் கிரியைகளை முற்றிலுமாய் அழிக்கிறோம்னு சொல்லி நாம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய கூடாரங்களை கட்டுவார். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலேயும் வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும் என்று சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய வீடு ஞானத்தினால கட்டப்படணும். ஞானம் அப்படின்னாலே இயேசு கிறிஸ்து தான். தேவ பயமே ஞானத்தின் ஆரம்பம். நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை, ஞானமாகி இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இருதயத்தில் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வீடு கட்டப்படும், விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். அடுத்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்கு நான்கு பாருங்க. அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். ஞானத்தினால வீடு கட்டப்படணும், விவேகத்தினால நிலைநிறுத்தப்படும். அது மாத்திரமல்ல, அறிவினாலே நம்முடைய அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். நம்முடைய வீடுகள்ல அறிவினால பொருள்கள் நிறைந்திருக்கா? கர்த்தர் பார்வைக்கு அருமையான பொருள்கள் நிறைந்திருக்கா? அல்லது தேவையில்லாத கடனுக்குள்ள நுழைஞ்சு அது நிமித்தம் நம்ம மனுஷர் பார்வைக்கு மற்றவங்க வச்சிருக்கிறதெல்லாம் என் வீட்லயே இருக்கணும், மற்றவங்களை போல நானும் வாழணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு நம்ம பொருளை சேர்த்து வச்சிருப்போமானால் நிச்சயமாகவே நம்முடைய வீட்டில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிலைச்சிருக்காது. மாறாக கர்த்தருடைய ஞானம் நமக்கு வேணும், கர்த்தருடைய விவேகம் நமக்கு வேணும், கர்த்தருடைய அறிவு நமக்கு வேணும். இதெல்லாம் நமக்குள்ள இருந்தா வீட்டுல தேவனாகிய கர்த்தர் எல்லாவித அருமையான இனிமையான பொருள்களால நம்மையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தாவீதுக்கு தீர்க்கதரிசியின் மூலமாய் கொடுக்கிற ஒரு வார்த்தை, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். தாவீது உள்ளத்துல எப்படியாவது ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டணும்னு ஒரு ஆசை. ஆனா கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு, அவன் உள்ளத்துல இருக்கிற வாஞ்சைய அவனுடைய குமாரனை கொண்டு நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு அவனை எந்த அளவுக்கு அவனை ஆசீர்வதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா தாவீதுக்கு கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இதுல சொல்லும் போது இந்த பதினாறாம் வசனத்துல உன் வீடு உன் ராஜ்யம் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். நீங்கள் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்படியே சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் தேவனானவர் என்று சொல்லி உம்முடைய நாமம் என்றென்றைக்கு மகிமைப்படுவதாக, உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக. தாவீது அவ்வளவுதான்.
கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு அப்படியே ஆம் என்று ஆமென் என்றும் ஏற்றுக்கொண்டு, அப்பா உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய வீடுகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நிலை நிற்கணும்னு சொல்லி செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோமே. கர்த்தாவே, நீதிமான்களாய் ஆண்டவரே செம்மையானவர்களாய் தங்களை வாழ அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொருவருடைய வீடும் நிலை நிற்கட்டும் ஐயா. உம்முடைய வார்த்தையினாலே நிலை நிற்கட்டும், உமக்கு முன்பாக நிலை நிற்கட்டும். செம்மையானவருடைய கூடாரமாய் செழிக்கட்டும் அப்பா, செழிக்கட்டும் அப்பா. மாத்திரமல்ல கர்த்தாவே, எங்களுடைய கூடாரங்களிலே கர்த்தருக்கு விருப்பமில்லாத எந்த ஒரு காரியமும் இருக்கக்கூடாதப்பா. உங்க ஞானம், உங்க விவேகம், உங்க அறிவுனால பொருள்கள் எங்களுக்கு தாரும் ஐயா. ஆண்டவரே, தாவீதுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கும் நீங்க கொடுத்ததுக்கு நன்றி. எப்பொழுதும் எங்களுடைய வீடு உங்களுக்கு முன்பாக நிலை வரப்படட்டும், நிலை நிறுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.